ஒரு படம் வெற்றி அடைந்தால் இயல்பாகவே அந்த படத்தோட இரண்டாம் பாகம் எப்போ அப்படின்னு ரசிகர்லாம் கேட்பாங்க. அதாவது அந்த இரண்டாம் பாகம் முதல் பாகத்தை விட மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஆனால் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் இரண்டாம் பாக படங்கள் பெரும் தோல்வியை அடைந்திருக்குது. ஆனால் மற்ற லாங்குவேஜில் குறிப்பாக கன்னடத்துலேயும் தெலுங்குலையும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் பாகத்தை வந்து எப்படி சொல்லி அடிக்கிறாங்க அப்படின்னே தெரியல. நம்ம ராஜமௌலி பாருங்க, பாகுபலிக்கு அப்புறம் பாகுபலி டூ வந்து வேற லெவலில் ஹிட் ஆக்குனாரு, பம்பர் ஹிட் ஆக்குனாரு. அதே மாதிரி தான் நம்ம பிரசாந்த் நீல் கேஜிஎஃப் டூ இரண்டாம் பாகம் வேற லெவலில் இண்டஸ்ட்ரி ஹிட் ஆச்சு. ஸோ இப்படிப்பட்ட சாதனையை அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ கூட சமீபத்திய உதாரணம் pushpa முதல் பாகம் pushpa வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கோடி தான் கலெக்ஷன். அது அந்த பாகத்துக்கு மிகப்பெரிய வசூல். ஆனால் இரண்டாம் பாகம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது கோடிக்கு மேலே போய் பாகுபலி டூ சாதனையே முறியடிச்சிருச்சு. ஸோ இன்னைக்கு டாப் இயக்குனர்னா அது வந்து சுகுமார் தான், டாப் ஹீரோ அப்படின்னா allu arjun தான். ஆனாலும் கூட இந்த pushpa 2 மிகப்பெரிய சர்ச்சைகளை உண்டாக்கியது. முதல் நாள் முதல் காட்சியில் ஒரு பெண் வந்து இறந்துட்டாங்க, அதுவாகட்டும், படம் வந்து ஓவர் வயலன்ஸாக இருக்குது, உக்காரவே முடியல, மாசு மாசுன்னு போட்டு கடியடின்னு கடிச்சு வச்சுருக்காங்கய்யா அப்படின்னு நிறையா விமர்சனங்கள். இன்னொரு பக்கம் லாஜிக்னா என்னன்னு துளி கூட மருந்தே இல்லைப்பா, மருந்துக்கு கூட லாஜிக் இல்லை அப்படின்னு பல பேர் பல விதமாக பேச ஆரம்பித்தாங்க. ஸோ pushpa 2 அதோட நிறுத்திங்கப்பா அப்படின்னா கிளைமேக்ஸ்லேயே pushpa த்ரீக்கு லீடு கொடுத்தாங்க. இப்போது ஏதோ சும்மாவாச்சு ரசிகர்கள் கூஸ் பம்ப்ஸாக வெளியே போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தா நிஜமாவே pushpa த்ரீயை கண்டிப்பாக பண்ண போகிறோம் அப்படிங்கிறத மறுபடியும் முறையாக அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் பாகத்தை பற்றி ப்ரொடியூசர் ரவிசங்கரே வந்து ஒரு நிகழ்ச்சியில் கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. pushpa 3 படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. pushpa 3 வந்து கன்ஃபார்மாக இருக்குது. அட்லி, த்ரிவிக்ரம், ஸ்ரீனிவாஸ் இவங்களோட இயக்கத்தில் allu arjun வந்து கமிட் பண்ணியிருக்காரு. ஸோ அதையெல்லாம் முடிச்சுட்டு pushpa மூன்றாம் பாகத்துக்கு வந்துடுவார். நம்ம சுகுமாரும் பார்த்தீங்கன்னா அடுத்தது ராம் சரணோட ஒரு படம் பண்ணுறாரு. ஸோ அந்த படத்தை முடிச்சு வர்றதுக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ரசிகர்களே, pushpa முதல் பாகத்தையும் இரண்டாம் பாகத்தையும் எப்படிலாம் கொண்டாடினீங்களோ அதை விட பல மடங்கு இந்த pushpa த்ரீயை கொண்டாடுவீங்க, அந்த அளவுக்கு உள்ள கண்டென்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ யாரெல்லாம் இந்த pushpa த்ரீக்காக ரொம்ப ஆர்வமாக காத்திருக்கீங்க, இல்லை ரெண்டு பாகமே பார்த்தது போதுண்டா சாமி எங்களால் முடியாதுன்னு சொல்கிறீங்களா, அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.